நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ஆயிரம் இருந்தாலும் மாயவரம் மாதிரி வருமா என்று ஒரு பழமொழி இன்னமும் உண்டு. அதற்கேற்றார் போல காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தமிழ்நாட்டிலே போட்டியிடக்கூடிய 9 இடங்களில் 8 இடங்களில் வேட்பாளர் அறிவித்துவிட்ட பிறகு மார்ச் 26ஆம் தேதி இரவு 9 மணிக்கு மயிலாடுதுறை அந்த தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வழக்கறிஞர் சுதா, தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கட்சியின் தலைவியான சுதா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ராகுல் காந்தியோடு பாரத் ஜோடோ யாத்ராவில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அவரோடு சேர்ந்து நடந்தவர் என்ற பெருமை காங்கிரஸ் கட்சியிலே அவருக்கு உண்டு. அவருக்கு சொந்த ஊர் சென்னைக்கு அடுத்த கும்மிடிப்பூண்டியாக இருந்தாலும் அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் மயிலாடுதுறை அந்த தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ராகுல் காந்தியின் வலதுகரமான திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்தான் வேட்பாளர் என்று ஒரு தகவல் சில வாரங்களாகவே உலவியது. அப்போது திமுக சார்பில் அவர் ஏற்கனவே பிடிஆருடைய சர்ச்சைக்குரிய ஆடியோ விவகாரங்களில் பிரவீன் சக்கரவர்த்தி அவர் பங்கு இருப்பதாக ஒரு தகவல் இருப்பதால் எடுத்த எடுப்பிலேயே அதை திமுக அவர் வேண்டாம் என்று சொன்னதாக ஒரு தகவல் வந்தது. அதையடுத்து இன்னொரு மகளிர் காங்கிரஸ் நிர்வாகியான திருமதி ஹசீனா அவர்களுடைய பெயர் அடிபட்டது. அவர் திரு ப. சிதம்பரம் அவர்களுடைய ஆதரவாளராக இருப்பவர், அவரது பெயர் அடிபட்டது. அவருக்கு சோனியா காந்தியும் ஆதரவு என்று கூட நாமே செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் ராகுல் காந்தியோட பிரவீன் சக்கரவர்த்தியா, சோனியா காந்தி அவர்கள் சிபாரிசு செய்த ஹசீனாவா என்ற போட்டி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இதற்கிடையில் காங்கிரஸ் கட்சியின் பழம்பெரும் தலைவரும் மயிலாடுதுறையின் முன்னாள் எம்பியுமான ஐயர் என்று அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய மணிசங்கர் ஐயர் அவரும் இந்த கோதாவிலே குதித்தார். அவருக்கு இப்போது 82 வயதாகிறது. அவர் இப்படி வந்து அவங்களுக்கு வேணாம் இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் எனக்கே சீட்டு கொடுங்க என்று சோனியாவை பார்த்து கேட்டுவிட்டு இன்று மார்ச் 26ஆம் தேதி காலை விமானத்தை பிடித்து திருச்சி வந்து அங்கிருந்து கும்பகோணம் வந்து எனக்கு தான் சீட்டு என்று அங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடத்திலே அவர் சொல்லிக் கொண்டிருக்க, இதில் திமுக மாவட்ட நிர்வாகிகளுக்கு அவர்கள் தான் கடுமையான குழப்பம். யாருக்கு சீட்டு கொடுக்க போகிறீங்க, ஒன்று சொன்னீங்கன்னா வேலை பார்க்க ஏதுவாக இருக்கும் என்று அவர்கள்தான் மிகப்பெரிய குழப்பத்திலே இருந்தார்கள். இந்த நிலையில் இன்று மாலை வாக்கிலே திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தரப்பிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தகவல் அனுப்பப்பட்டதாக சொல்கிறார்கள். என்னவென்றால், உங்களால் வேட்பாளரை தேர்வு செய்ய முடியாவிட்டால் சொல்லுங்கள், திமுகவே அங்கே வேட்பாளரை நிறுத்திக் கொள்கிறோம். இவ்வளவு தாமதப்படுத்தினால வரிசையாக அடுத்தடுத்த தேர்தல் பணிகள் வந்து தாமதமாகுது, அதனால் உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நாங்களே வேட்பாளரை போட்டுக்கிறோம் என்ற ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு வேண்டுகோளாக திமுக தரப்பிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு இன்று வைக்கப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில் தான் நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்ற நிலையில் இன்று இரவு வழக்கறிஞர் சுதா அவர்களை வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி அப்படி வேட்பாளரை அறிவிக்க முடியாவிட்டால் திமுக வேட்பாளர் யார் என்ற அளவுக்கு கூட திமுக தரப்பில் ஆலோசனைகள் சென்று கொண்டிருந்தன. இதெல்லாம் சேர்ந்துதான் இன்று காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் சுதாவை அறிவித்து இந்த சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் திமுக தரப்பிலே கூட்டணி கட்சி வேட்பாளர்களால் சலசலப்புகளும் சலனங்களும் அங்கங்கே இருப்பதாக திமுகவிலிருந்து புகார்கள் தொடர்ந்து தலைமைக்கு சென்று கொண்டே இருக்கின்றன. உதாரணத்துக்கு கடந்த ஓரிரு நாட்கள் முன்பு திருச்சிராப்பள்ளி மக்களவை தொகுதியிலே மதிமுகவின் வேட்பாளர் DuraiVaiko அவர்கள் அங்கு பேசிய பேச்சு, திமுகவின் முதன்மை செயலாளரும் அமைச்சருமான நேரு அமர்ந்திருக்கிறார், அமைச்சர் அன்பில் மகேஷ் அமர்ந்திருக்கிறார் மற்றும் திமுக முன்னணி நிர்வாகிகள்லாம் அங்கே இருக்கிறாங்க. அந்த இடத்துல திரு DuraiVaiko உணர்ச்சி வசப்பட்டு செத்தாலும் எங்கள் சின்னம்தான், செத்தாலும் உதயசூரியன் கிடையாது என்றெல்லாம் பேசிய பேச்சு திமுக நிர்வாகிகள் மட்டுமல்ல, அதற்கு அடுத்தடுத்த கீழ்நிலை தொண்டர்கள் வரைக்கும் ஒரு விதமான ஒரு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போல கடலூர் மக்களவை தொகுதிக்கு ஆரணியிலே வாய்ப்பு மறுக்கப்பட்ட விஷ்ணு பிரசாத்தை கடலூர் காங்கிரஸ் வேட்பாளராக நியமித்திருக்கிறார்கள். அங்கேயும் திமுகவினருக்கும் அவருக்கும் ஒட்டவில்லை என்று சொல்கிறார்கள். அதே போல நேற்று முதலமைச்சர் பிரச்சாரம் செய்தாரே திருநெல்வேலி மக்களவை தொகுதி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், அவருக்கும் கூட அவர் வந்து பேசிக்கலாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், போடுறதான் போட்டீங்க, லோக்கல் வேட்பாளர் உங்களுக்கு ஆள் இல்லையா என்று கேட்கிறார்கள். அதுவும் திரு ஸ்டாலின் பிரச்சாரம் ஆரம்பிப்பதற்கு, அவருடைய பிரச்சார பொதுக்கூட்டம் ஆரம்பிப்பதற்கு கொஞ்சம் முன்பாகத்தான் காங்கிரஸ் வேட்பாளர் அங்கே அறிவிக்கப்பட்டார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் திமுகவின் கூட்டணி கட்சி வேட்பாளர்களால் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டு வருவது குறித்து அறிவாலயத்துக்கு ரிப்போர்ட்டு போயிட்டே இருக்கு. இந்த நிலையில்தான் நேற்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த ரெண்டு தொகுதிகளுக்குமான பிரச்சாரத்தை முடித்த பிறகு திருநெல்வேலி மாவட்ட திமுக முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஸ்டாலின் ஒரு முக்கிய ஒரு அறிவுறுத்தலை, ஒரு எச்சரிக்கையை சேர்த்து செய்திருக்கிறார். அது என்னவென்று கேட்டிங்கன்னா, திமுக மாவட்ட செயலாளர் மற்றும் திமுக பொறுப்பு அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்கள் எல்லாரையும் அழைத்து என்ன சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின் கேட்டிங்கன்னா, கூட்டணி கட்சி போட்டியிடும் இடங்கள் என்பதால் நாம் சிறிதும் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது.
நாளைக்கு அப்படி ஒரு வெற்றி வாய்ப்பை இழக்கிற ஒரு நிலையை நாமே உண்டாக்கினால் அது சரியாக இருக்காது. இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தலில் திமுக போட்டியிடுகிறதா, உதயசூரியன் சின்னத்தில் திமுக வேட்பாளர் போட்டியிடுகிறாரா அல்லது கூட்டணி கட்சி போட்டியிடுகிறதா என்பது கேள்வி அல்ல. அனைவரும் வெற்றி பெற்றாக வேண்டும். ஏனென்றால் 2021 2024 இந்த 3 ஆண்டுகள் நாம் செய்திருக்கிற ஆட்சிக்கான ஒரு பரீட்சை தான் இந்த தேர்தல். இப்படித்தான் நான் பார்க்குறேன். ஸ்டாலின் இந்த எலெக்ஷனில் 100க்கு 100 மார்க் வாங்கி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அதனால் திமுக நாம் நின்றாலும் சரி, நம்முடைய கூட்டணி கட்சி நின்றாலும் சரி, எந்த விதமான பேதமும் பார்க்காமல் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இன்னொரு விஷயம், திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியிலே bjp வேட்பாளராக போட்டியிடுகிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோடு திமுகவிலேயே சிலர் சாதி ரீதியாகவும் அல்லது நட்பு ரீதியாகவும் சிலர் அவரோடு தொடர்பிலே இருப்பதாக எனக்கு நான் நம்பத்தகுந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை உடனடியாக நிறுத்துங்க. இல்லைன்னா மிக கடுமையான விளைவுகளை சந்திப்பீர்கள். எந்த ஒன்றியத்தில் வாக்கு குறையுதோ அந்த ஒன்றிய செயலாளரை நீக்குவோம். அதற்கு மாவட்ட செயலாளரும் பதில் சொல்ல வேண்டும். இது பற்றி நான் கடைசியாக நாம் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே எச்சரித்தேன். அதனால் எந்தெந்த ஒன்றியத்தில் வாக்கு குறைகிறதோ அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள் அகற்றப்படுவார்கள். மாவட்ட செயலாளரும் அதற்கு பதில் சொல்ல வேண்டி வரும். அதனால் இது போன்ற அண்டர் டீலிங் எல்லாம் வேண்டாம் என்று ஒரு எச்சரிக்கையை நேற்று விடுத்து சென்றிருக்கிறார். இங்கே அதை குறிப்பாக திருநெல்வேலி மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகிற அனைத்து இடங்களிலும் அனைத்து தொகுதிகளுக்கும் உள்ள மாவட்ட திமுக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவர்களுக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்கிற மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது உதயசூரியன் சின்னத்தில் நின்றால் நாம் வந்து அதிகமாக கவனத்தை கொட்டி செயல்படுவதாகவும், அப்படி நிற்கலைன்னா திமுக சற்று ஒரு படி கீழேயே அவங்க வேலை பார்க்குறாங்க என்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் இது எனது 3 ஆண்டு கால ஆட்சிக்கான ஒரு தேர்தலாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதனால் ஸ்டாலின் தான் வேட்பாளர். எந்த கட்சி நின்னாலும் சரி, எந்த வேட்பாளர் நின்னாலும் சரி, திமுக கூட்டணியில் இருக்கிற 39 + 1 40 சீட்லையும் ஸ்டாலின் தான் வேட்பாளர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க என்று எச்சரிக்கை கலந்த ஒரு மெசேஜை விடுத்திருக்கிறார் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.